கனவு என்பது மனிதனுக்கு கிடைத்த வரம். அது நமக்கு நன்மையும் தருகிறது, சில சமயங்களில் நமக்கு அதிர்ச்சியும் கொடுக்கிறது. அந்த சமயத்தில் நாம் பக்கத்தில் இருப்பவரிடம் சென்று இந்த கதை பலிக்குமா என்று கேள்வியும் நாம் கேட்கிறோம். அதுபோலதான் இன்று ராதாவின் கதையும். வாங்க கதைக்குள் போகலாம். கதைக்குள் போவதற்கு முன்பு இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் மறக்காதீங்க. வாங்க கனவுக்குள் போகலாம். அவள் கண்களால் அதை நம்ப முடியவில்லை, நம்பாமலும் இருக்க முடியவில்லை. அதை பார்த்த பின் நெஞ்சு படபட என்று அடிக்க ஆரம்பித்தது. மூச்சு வாங்கியது. ஆற்றில் வெள்ளம் பாய்ந்து ஓடுவது போல உடம்பிலுள்ள எல்லா நரம்புகளிலும் ரத்தம் ஓடியது. இரவு பத்து மணி அளவிலும் அந்த தூரத்து நடைப்பகுதியில் ஒரு சிறு குழந்தை படுத்திருந்தது. தூத்துக்குடி பேருக்காகத்தான் நகரம். ஆனால் பத்து மணிக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த தெருப்பகுதி, மேகங்கள் சூழ்ந்திருந்த வானத்தில் ஆங்காங்கு சில நட்சத்திரங்கள் சுடர்விட்டு எரிந்து போல இந்த தெருவில் மின்விளக்குகள் எரிந்தன. அவள் சில நிமிடங்கள் காரில் இருந்து பார்த்தாள். அந்த காரை நிறுத்திவிட்டு குழந்தை இருந்த இடத்திற்கு நோக்கி நடைபாதையில் அவசர அவசரமாக நடக்க ஆரம்பித்தாள். அவள் மனதில் எல்லா வகையான எண்ண ஓட்டம் தாமிரபரணி ஆறு போல் ஓடியது. ஒருவேளை தனக்கு வைத்த பொறியாக இருந்தால் இருக்குமோ? அப்படி இருந்தால் தனக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பின் விளைவுகளை நினைத்து ஆறு கடலில் சேர்வது போல் மூளையிலிருந்து இதயத்துக்கு எண்ண அலைகள் சேர்ந்தன. பூக்கள் வண்டுகளை சுற்றி வலம் வருவது மாதிரி அவள் கண்கள் எல்லா திசைகளிலும் பார்த்து கொண்டே அருகில் போனாள். இடி தாக்கும் உணர்ச்சியை ஆத்திரம், பயம் மற்றும் கவலை உணர்ந்தாள். ஐயோ கடவுளே, என்ன விசித்திரம்! இது யார்? மனித நேயம் இறந்து விட்டதா? இது போன்ற செயல்கள் செய்தது யார்? இப்படி ஒரு குழந்தையை நடு ரோட்டில் விட்டுவிட்டு எங்கே சென்றார்கள்? அந்த குழந்தை உயிரோடுதான் இருக்கிறதா? எந்த ஒரு காயமில்லை என்று அவள் வேண்டிக் கொண்டே அருகில் மெல்ல செல்ல மலர்கின்ற தாமரையைப் போல் மனதில் ஓர் உணர்வு எழுந்தது. சிந்திக்க கூட விரும்பாத ஒன்று. இன்னும் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களில் நடக்கும் தீமைகளை எண்ணி மனம் குமுறுகிறது. மோசமான சம்பவங்கள் எதுவும் நடக்காது என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே பாதையை அடைந்தாள். குழந்தை நன்றாக இருந்தது. அவளுக்கு கண்களில் நீர் படலங்கள் கண் பார்வையை மூடி மறைக்க முயன்றது. இனி எந்த அசம்பாவிதமும் நடக்காது என்று எண்ணிக்கொண்டாள். அவள் பார்க்க விரும்பாத கண்களில் பார்த்தாள். மனித நேயத்தின் சார்பாக அவள் வெட்கப்பட்டாள். குழந்தையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்ல சிறிது தயங்கினாள். இந்த சமூகம் என்னும் கூண்டுக்குள் இருப்பதை நினைத்து வருந்தினாள். ஆகாஷ் தன் காதலன் ஆகாஷுக்கு போன் செய்தாள். அவன் அவசரம் அவசரமாக அவன் எண்ணை டயல் செய்ய ஆரம்பித்தாள்.
ஆகாஷ், ஆகாஷ் என்று சாலையில் ஒரு குழந்தை கிடக்குதுடா, நீ கொஞ்சம் சீக்கிரம் இங்கு வந்து வர முடியுமா? அது சரி, அமைதியாக இரு, பொறுமையாக இரு, நீ சரியா எங்கே இருக்க என்று அவன் கேட்டான். இங்கேயே ஆகாஷ், எழில் நகரம் தெருவுக்கு எதிரே இருக்கின்றேன். நான் ஒரு பத்து நிமிடத்தில் வருவேன். நீ எதுவும் செய்ய வேண்டாம். தயவு செய்து கவனமாக இரு, தைரியமாகவும் இரு. நான் இப்போது அங்கு வரேன், கவலைப்பட வேண்டாம். நீ அங்கேயே இரு. உடனே போலீஸுக்கு கால் பண்ணு, நடந்ததை சொல்லு. சரி சரி, நான் போலீஸை கூப்பிடுகிறேன். சரி ஆகாஷ், தயவு செய்து சீக்கிரம் வந்துரு, எனக்கு பயமாக இருக்கு. வருகிறேன். அவள் கொஞ்சம் நிம்மதியாக உணர்ந்தாள். அவள் இப்போது குழந்தையின் அருகில் அமர்ந்து குழந்தையின் நெற்றியில் தன் நடுங்கிய கை வைத்து பார்த்தாள். இறுதியாக குழந்தையை தூக்கினாள். குழந்தை அழவில்லை. ஆனால் குழந்தையின் கண்கள் அவளை பார்த்து கொண்டே இருந்தது. தாயை போல் அவள் குழந்தையை மடியில் வைத்து ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணில் டயல் செய்தாள். பதில் எதுவும் இல்லை. அவள் மீண்டும் டயல் செய்தாள். இப்போது போனை எடுத்தார்கள். வணக்கம், நான் எழில் நகர் தெருவில் இருந்து பேசுகிறேன். என்னுடைய வீட்டுக்கு போற வழியில் ஒரு குழந்தையை பார்த்தேன். இந்த தெருவை சுற்றி யாரும் இல்லை. வணக்கம் மேடம், உங்கள் பெயரை என்னிடம் சொல்ல முடியுமா? ராதா. நீங்க இருக்கிற சரியான ஒரு லேண்ட்மார்க்கை கூறவும் என்று கூறினார்கள். எழில் நகர் வலது அருள்மிகு ஸ்ரீ சக்தி முனீஸ்வரன் கோவில் பக்கத்துல. தயவு செய்து யாரையாவது அனுப்ப முடியுமா? தயவு செய்து. மேடம், வேறு யாராவது பக்கத்தில் இருக்கிறார்களா? குழந்தைக்கு எதுவும் அடிபட்டு இருக்கா? இல்லை இல்லை, குழந்தைக்கு அடிபடலை. என்னை சுற்றி யாரும் இல்லை. மேடம், தயவு செய்து கவனமாக இருங்கள். நாங்கள் எங்கள் ஆட்களை உடனே அனுப்புகிறோம். தயவு செய்து யாராவது வராங்களா பாருங்க. சரி, தயவு செய்து அழைப்பிலே இருங்கள். ஆம், ஆமாம், நான் அந்த பக்கம் போய் பார்க்கிறேன். மேடம், இங்கேயும் யாரும் இல்லை. குழந்தை எப்போது தொடர்ந்து கத்திக்கொண்டே அழ ஆரம்பித்திருந்தது. அவள் குழந்தையின் மார்பில் தட்டவும் அவை அமைதிப்படுத்தவும் முயன்றாள். அது ஒரு துணியால் மூடப்பட்டிருந்ததால் அது ஒரு பெண்ணா அல்லது பையனா என்று அவளால் சொல்ல முடியவில்லை. துணியை அவிழ்க்க தைரியம் அவளுக்கும் இல்லை. அவள் குழந்தையை தலையையும் மார்பையும் தன்னால் முடிந்தவரை மெதுவாக தட்டிக்கொண்டே இருந்தாள். மேடம், நீங்கள் தொடர்பிலேயே இருங்கள். ஹலோ ஹலோ, ஆமா ஆமாம், நான் இங்கேதான் இருக்கிறேன். குழந்தை அழுகிறது, நான் என்ன செய்ய வேண்டும்? மேடம், தயவு செய்து குழந்தையை அமைதிப்படுத்தி முயற்சி செய்யுங்கள். குழந்தைக்கு தண்ணீர் கொடுக்க ஏதாவது வழி இருக்கிறதா? இருக்கு மேடம், என்னுடைய காரில் வைத்திருக்கிறேன். அந்த தெருவில் தொடக்கத்திலேயே நிறுத்தி வச்சிருக்கிறேன். நான் குழந்தையை அங்கே கொண்டு செல்ல வேண்டுமா? வேண்டாம், அது சரிப்படலை மேடம்.
அதற்கு அவசியமும் இல்லை. இதோ என்னுடைய காதலன் இங்கே வந்துவிட்டான். என்னால் அவனுடைய காரை பார்க்க முடிகிறது. உங்கள் அதிகாரிகள் எவ்வளவு நேரம் ஆகும் வருவதற்கு? இன்னும் சில நிமிடங்கள் மேடம். தயவு செய்து இணைப்பிலேயே இருங்கள். ஆகாஷ், ஆகாஷ், உன்னுடைய காரில் தண்ணீர் இருக்கிறதா என்று கத்தினாள். அவனோ தூரத்தில் இருந்து இருக்கு இருக்கு. அதே நேரத்தில் காரை நிறுத்தினான். அவன் காரில் இருந்து இறங்கி அவளை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். திடீரென்று ஒரு பையன் கையில் கத்தியுடன் அவனை நோக்கி ஓடினான். ஐயோ, அந்த பையன் அவனை தாக்கப் போகிறான் என்று தன்னால் நம்ப முடியவில்லை. அவள் குழந்தையை விட்டுவிட்டு அவளை நோக்கி ஓடினாள். அவன் அருகில் வந்த அவள் அடுத்த கணத்தில் கத்தி அவள் முகத்தில் இறங்கியது. இரத்தமும் கண்ணீரும் சேர்ந்து வழிந்தது. இது எப்படி சாத்தியமானது என்று எண்ணுவதற்குள் எல்லாம் முடிந்துவிட்டது போல தோன்றியது. மறுபடியும் கத்தி நெற்றியை நோக்கி வந்தது. அவள் ஒரு அதிர்ச்சியுடன் எழுந்தாள். இது மிகவும் உண்மையானதாக போலவே தோன்றியது. அது ஒரு விசித்திரமான கனவு என்று அவள் உடனே உணர்ந்தாள். அட கடவுளே, என்ன இப்படி ஒரு கனவு? ஓ இல்லை, அப்போ குழந்தை? கடவுளுக்கு நன்றி, அதுவும் ஒரு கனவு. ஆனால் குழந்தையின் முகம் எனக்கு இன்னும் நினைவில் இருக்கிறது. அந்த முகத்துடன் ஒரு குழந்தை இருக்கிறதா? இறைவனே, அந்த முகத்தை என்னால் மறக்க முடியாமல் இருக்கிறதே. ஆகாஷ் யார்? அவனுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு? அந்த பெயரை கொண்டு யாரையும் எனக்கு தெரியாதே. கனவு விசித்திரமாகவும் அதன் நினைவும் விசித்திரமாகவே இருக்கிறது. அவள் உடம்பு மீண்டும் சோர்வு போர்வையாக ஆட்கொண்டது. அந்த அதிகாலையில் எப்படி இப்படி ஒரு கனவு? அந்த நபர் யார்? எப்படி போலீஸை கூப்பிட்டேன்? அந்த தெருவை என்னால் நினைவு கொள்ள முடியவில்லை. அது என்னது? அதை நினைத்து கொண்டே அவள் இப்போது விழித்திருந்தாள். அவள் மனதில் ஏதோ தவறாகப்பட்டது. கனவை பற்றி ஏதோ விசித்திரமாக தெரிந்தது. அதுவே அவளை குழப்பத்தில் ஆழ்த்தியது. இந்த நாட்டில் சோத்துக்கும் தண்ணீருக்கும் பஞ்சம் மாதிரி கவலைக்கும் பஞ்சமில்லை என்று தன் கவலையை உணர்ந்தாள். கனவு முடிந்துவிட்டதை உணர்ந்த அவள் இதயம் இப்போது சிந்தனையில் மூழ்கத் தொடங்கியது. ஆனால் உண்மையில் அவளுக்கு ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று ஆழ்மனதில் சூரியன் உதித்தான். ராதா கண்களை கசக்கிக் கொண்டு படுக்கையில் இருந்து எழுந்து செய்தித்தாளை எடுக்க வாசலுக்கு நடந்தாள். ஏற்கனவே மந்தமான கண்களில் அவள் தலைப்பை பார்த்தபோது ராதாவுக்கு துக்கமாய் பொங்கும் உணர்வின் சுமையென்று மனதை அழுத்தியது. கண்கள் கலங்கி ஈரம் கசிந்து கண்ணீர் மழையாக கொட்டத் தொடங்கியது. கண்ணீர் அஞ்சலி. திரு ஆகாஷ் மறைவு ஜூன் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பலித்தது. இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த கதையை முழுமையாக கேட்ட உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.